அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று கள்ளக்குறிச்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு எம் பிச்சாண்டி அப்பா, திருமதி பி பச்சையம்மாள் அம்மா அவர்களின் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தம்பதியர் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. அவர்கள் குடும்பம், குழந்தைகள் அனைவரும் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு நல்ல நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வாழ்த்துகின்றோம்.
பிச்சாண்டி பிச்சையம்மாள் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க பிரார்த்திக்கிறோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை.
இன்று இருபத்தி எட்டாவது திருமண நாள் கொண்டாடும் திரு பிச்சாண்டி சார், திருமதி பச்சையம்மாள் மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று காலை உணவு அளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.